அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எங்கள் ஈரோடு பேருந்து நிலைய பணியாளர்களோட அழகான சிறப்பான ஒரு தீபாவளி. எப்பயுமே வருஷம் வருஷம் இனிப்பு காரம் அந்த மாதிரி கொடுப்போம். இப்போ ஒரே ரொம்ப மழையாக இருக்குது. ரெண்டாவது போன வருஷமே ஒரு 2-3 நாள் கழித்து பார்க்குறப்ப இனிப்பு கொஞ்சம் சாப்பிட முடியாத மாதிரி ஆச்சு. அதனால இந்த வருஷம் எல்லாருக்குமே வந்து காரம் மட்டும் கொடுத்துட்டோம். ஆனால் இனிப்பு எல்லாருமே பரிமாறி சாப்பிட்டோம். திருப்பதி லட்டு எல்லாருமே சாப்பிட்டோம். ரொம்ப சந்தோஷமா. கடையில் வாங்கி தான், ஆனால் அது திருப்பதி லட்டு அப்படின்னு சொல்லி செஞ்சோம். அதே மாதிரி இருந்துச்சுல்ல, அதோட டேஸ்டே வேற. சந்தோஷமா. இப்போ உண்மையாவே வந்து இப்போதான் நாங்கள் வந்து ஹோமுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். நிறைய சந்தோஷமான விஷயம் சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், தீபாவளி எல்லாரும் ரொம்ப கவனத்தோட கொண்டாடுங்க. கூட குழந்தைங்கெல்லாம் போய் பட்டாசு வெடிக்குதுன்னா யாரோ ஒருத்தர் பெரியவங்க போய் கண்டிப்பாக கூட இருங்க. இப்போ அரசாங்கம் வேற அதுக்கான நேரம் விதிச்சிருக்காங்க, இந்த நேரத்தில் தான் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் கவனத்தோட தீபாவளி கொண்டாடுங்க. அப்புறம் இந்த போனஸ் வாங்கிட்டு இன்னைக்கு கடைசி நாள் வீட்டுக்கு துணி வாங்கிட்டு போறவங்களாம் இருப்பாங்கல்ல, பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு போறவங்கெல்லாம் கொஞ்சம் பத்திரமா போங்க. அப்படியே சைடில் போனீங்கன்னா இன்னொரு கடை இருக்கும், அதுக்குள்ளே பூந்துட்டீங்கன்னா திரும்பி போகையில ஒன்றுமே இருக்காது, போட்டிருக்கிற பேண்ட் செட்டு தான் இருக்கும். அதை மனசில் வச்சுக்கிட்டு காசு கொண்டு போய் வீடு கொண்டு போய் சேர்த்துங்க. வீட்டில் குழந்தை குட்டியெல்லாம் குடும்பத்தோட பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறமா நீங்கள் உங்கள் சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிங்க. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சொல்லுங்க. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எங்க வீட்டில் என்னோட இரண்டாவது பொண்ணுக்கு திருமணமாகி முதல் தலை தீபாவளி கொண்டாடுறாங்க. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். அவங்கள மாதிரி முதல் தீபாவளி கொண்டாடுற எல்லாருக்கும், எல்லா தீபாவளியும் முதல் தீபாவளியா நினைச்சு கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களோட தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களோட சார்பா எல்லாரும் நன்றி சொல்லிருங்க. நன்றி, வணக்கம்.